385ஆம் சென்னை நாளை கொண்டாடும் சென்னை மாநகர மக்களுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், சென்னப்ப நாயக்கர் உள்ளிட்ட சிலரின் நிலங்களை வாங்கி அதில் சென்னை மாநகரத்தை அமைப்பதற்கான அனுமதி பத்திரம் கையெழுத்திடப்பட்ட நாளே சென்னை நாளாக கொண்டாடப்படுவதாக கூறியுள்ளார். சென்னை மண் பாட்டாளிகளின் மண், பூர்வ குடிமக்களின் மண் என கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ், சென்னை இந்த அளவுக்கு வளர்ச்சியடைந்த மாநகரமாக மாறியிருப்பதற்கு அவர்களின் உழைப்புதான் காரணம் என குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சென்னையின் பூர்வ குடிமக்களை வெளியே அனுப்பி வைத்திருப்பது நகைமுரண் என அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முதன்மை நகரமாக சென்னையை மாற்றுவதற்கு கடுமையாக உழைக்க நாம் அனைவரும் உறுதி ஏற்போம் என்றும் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.